JK பாரம்பரிய அன்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய எக்கோபார் பயோ என்சைம் லாண்ட்ரி வாஷை நம்ம சொல்லியிருந்தோம். தண்ணீரில் வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணீரில் 10 ml நீங்கள் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. ஏன் சார் வெயிட் பண்ணணும் என்ற கேள்விக்கு சரியான பதில் என்னென்னா, இது வந்து பயோ என்சைம். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அதை வெயிட் பண்ணும் பொழுது தான் அதில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள் என்சைம் இருக்கு இல்லையா, அது வந்து அது டெவலப் ஆகும். அது வந்து அதிகரித்து அந்த அழுக்குகளை நீக்குகின்ற வகையில் அந்த தண்ணீர் வந்து மாறும். அதன் பிறகு அதில் துணியை ஊற வைக்கும் பொழுது நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். சரி, இது எப்படிலாம் தப்பாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றதையும் பார்க்கலாமா? டேரெக்டாகவே தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும் போதே பயோ என்சைம் ஊற்றிடுறாங்க, அப்படியே துணியும் மொத்தமாக போட்டுடுறாங்க. இதே பக்கெட்டில் யூஸ் பண்ணும்போது அந்த துணியை மேலே உள்ள கீழே துணியை மேலே, மேலே உள்ள துணியை கீழே வைக்காம அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது தவறு. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்காம அவசரமாக உடனடியாக ஊற்றி உடனடியாக துவைச்சு பார்க்கறது தவறான ஒரு செயல். அதே மாதிரி நமக்கு அளவுக்கு ஒரு 10 லிட்டருக்கு 10 ml நம்ம சொல்லியிருக்காங்க. அப்போ 30 ml ஊற்றியாச்சுன்னா 3 மடங்கு சுத்தமாகும்னு நினச்சி அதை காலி பண்ணுறதும் தவறு. ஸோ சொன்ன முறைப்படி அதுக்குரிய காலம் இடைவெளி விட்டு ப்ராப்பராக நம்ம அதை வந்து லாண்ட்ரி வாஷை யூஸ் பண்ணும் பொழுது உடலுக்கு பாதிப்பு இல்லாமல், அந்த நீருக்கு பாதிப்பு இல்லாமல், அந்த கழிவு நீரை ஊற்றுகிற மண்ணிற்கும் பாதிப்பு இல்லாமல், ஒரு இயற்கை சூழலுக்கு உதவுகின்ற வகையில் நமக்கும் பாதிப்பில்லாத ஒரு அற்புதமான இந்த பயோ என்சைம் லாண்ட்ரி வாஷுங்கிறது செயல்படும். அனைவரும் பயன்படுத்துவோம். உங்களுடைய அனுபவத்தை பகிரலாம். நன்றி.